வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் கட்டோரி பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா /part-3. போன வீடியோவில் பேக்கு ஃப்ரண்ட் வெட்டி காட்டியிருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து ஸ்லீவு பட்டி வெட்டி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தையல் பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 ஒன் டே கிளாஸ் போட்டிருக்கிறேன். சேர விருப்பம் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி.
அந்த துணியை அப்படியே ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இங்கே வந்து நான் ஸ்லீவ் வெட்டுறேன், இங்கே வந்து நான் பட்டி வெட்டி காட்டுறேன். ஸோ இது வந்து ஃபோல்டிங்காக. ஸ்லீவோட உயரம் வந்து 8. தையலுக்கு ஒரு அரை இன்ச். ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. இங்கே வந்து ஸ்லீவ் ரவுண்டோட மெஷர்மெண்ட் வந்து 13, அதில் பாதி வந்து 6.5. இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆம்ஹோலோட மெஷர்மெண்ட் வந்து 16.5. ஸோ அதில் பாதி வைக்கிறோம் நம்ம. 16.5னா 8.25. சரிங்களா? அதில் வந்து 1 இன்ச்சு நம்ம கம்மி பண்ணுறோம். சரிங்களா? இது 7.25. இந்த 7.25ல பாதி நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இதுதான் சென்டர் பாயிண்ட். இது எவ்வளோன்னு பாருங்க, 3.5 ஒரு புள்ளி. ஸோ அதை தான் இங்கேயும் வைக்க போகிறோம். இந்த 3.5 ஒரு புள்ளி. சரிங்களா? இந்த பாயிண்ட் கிடச்சிருச்சு. ஸோ இந்த லைனை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கலாம். இது நமக்கு சென்டர் பாயிண்ட். ஸோ இங்கே இருந்து இந்த லைனுக்கு ஒரு, இந்த மார்க்ல இருந்து இந்த லைனுக்கு ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். ஸோ இங்கே இருந்து ஸ்லீவோட அகலம் இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக. இப்போ நம்ம இந்த ஸ்லீவ் ஷேப் எடுக்க போகிறோம். இங்கே இருந்து ஒரு அரை இன்ச் இங்கே பார்த்துங்க, இங்கேருந்து ஒரு அரை இன்ச் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதை வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இந்த சென்டர் இந்த மெயின் பாயிண்ட்லேருந்து 1 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கேருந்து இங்கே ஷேப் எடுத்துக்கலாம். இங்கேருந்து இங்கே ஷேப் எடுத்துருங்க. அடுத்து ஸ்கேல் அப்படியே திருப்பி இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே. அடுத்தது வந்து இப்போ இங்கேருந்து இங்கே வரைகிறேன். இங்கே ஒரு ஷேப் எடுத்துக்கோங்க. திருப்பி இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே ஸ்கேல் அப்படியே திருப்பி போட்டு இப்போ இங்கே ஷேப் எடுக்கிறோம். இப்போ நம்ம ஸ்லீவு வரைஞ்சாச்சு. இதை நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். ஸோ இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து கவர் தட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி இந்த கவர் தட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு கவர் தட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம பட்டி வெட்டிக்கிறலாம். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து ஃபோல்டிங்க்கு இது கொஞ்சம் லெவல் பண்ணிக்கிங்க. அந்த பட்டியோட ஹைட் இங்கே ஒரு தையலுக்காக இங்கே ஒரு அரை இன்ச்சு விட்டுறலாம். சரிங்களா? இப்போ இங்கே வந்து நம்ம ஹைட்டு, இப்போ பட்டியோட ஹைட் வந்து 3.5. இவங்க அந்த கஸ்டமர் வந்து பர்டிகுலர் கஸ்டமர் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க. அதனால நான் வந்து ஒரு 3.25 எடுத்திருக்கேன்.
அப்போ இங்கே இந்த சென்டர் டாட் வந்து 2.25, இந்த டாட் உட்கார்ற இடம் 2.25. இப்போ நம்ம இங்கேருந்து இந்த டிஸ்டன்ஸ், இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸில் இங்கே இருந்து இந்த ஃப்ரண்ட் டாட் வரைக்கும் நம்ம மெஷர் பண்ண போகிறோம். இது வந்து எவ்வளோ வருது? 3.75. இந்த 3.75 அப்படியே இங்கே வைக்கிறோம். தையல் கொஞ்சம் விட்டுட்டு இந்த 3.75 வந்து இங்கே மெஷர் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த டாட் வந்து உட்கார்ற இடம், இந்த பாயிண்ட் தான். அப்புறம் இடுப்பு அளவு வந்து 30, அதை 4ஆக பிரித்தா 7.5. இந்த இதை மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மெஷர்மெண்ட் நம்ம மெஷர் பண்ண போகிறோம். இந்த டாட்ல இந்த மெயின் பாயிண்ட்ல இருந்து இந்த இது எவ்வளோ வருது? 6.5 வருதுங்களா? இந்த 6 நம்ம இங்கே இருந்து வைக்க போகிறோம். இங்கே இருந்து இந்த 6. சரிங்களா? இதை ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட பாயிண்ட். இந்த பட்டியோட ஹைட் வந்து 3.5. இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம ஷேப் எடுத்துக்கலாம். இங்கேயும் இது ஷேப். இப்போ நம்ம பட்டி வரைஞ்சாச்சு. இப்போ அதை கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பட்டி கட் பண்ணியாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பட்டி கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல் கட்டோரி ப்ளவுஸ் வந்து 3 பார்ட்டாக போட்டோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.